ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கரும்பு இதோ இந்த மருதனம் பொங்கல் எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க.
பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இது பொங்கல் பொங்கும் போது சொல்லு.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கல் பொங்கும் போது சொல்லு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஓ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஹாய் வீவர்ஸ், எல்லாரும்
பஸ் ஹாப்பி பொங்கல்.
எல்லாரும் பொங்கல் சாப்பிட்டு ஜாலியா இருங்க.
எல்லாரும் பொங்கல் கரும்பு எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. இப்போ என் தங்கச்சி வந்து பாட்டு பாட போறா, கேட்டு சந்தோஷப்படுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கல் வந்தாச்சு, அம்மாடி பொங்கல் வந்தாச்சு. கரும்பு தின்ன எங்களுக்கு ஆசை வந்தாச்சு, கரும்பு தின்ன எங்களுக்கு ஆசை வந்தாச்சு. உழவரன்னாச்சு உங்களுக்கு உயர்வு வந்தாச்சு. ஒரு சோழப்பை ஏற்ற பலன் கையில் வந்தாச்சு, ஒரு சோழப்பை ஏற்ற பலன் கையில் வந்தாச்சு. ஏத்தாச்சு, புதுசா அப்பத்தை எடுத்தாச்சு. கண்ணு மை கருகமணி வாங்கி வச்சாச்சு, கண்ணு மை கருகமணி வாங்கி வச்சாச்சு. சக்கரை வச்சாச்சு, பொங்கல் சக்கரை வச்சாச்சு. எறும்பு போல எடுத்து தின்ன ஆசை வந்தாச்சு, எறும்பு போல எடுத்து தின்ன ஆசை வந்தாச்சு. உழவரன்னாச்சு உங்களுக்கு உயிர் வந்தது. ஹாப்பி பொங்கல். என் பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.